மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் தொடங்கி அப்பர் மிடில் கிளாஸ் ஆகட்டும், இல்லை கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருக்கக்கூடிய இடங்களையோ, ஐடி ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே கடன் பிரச்சனைங்கிறது கடன்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. எதுக்காக நம்ம வாங்கியிருப்போம் அப்படின்னு சொன்னால், ஒன்று வீடு கட்டுறதுக்காக வாங்கியிருப்போம், அப்படி இல்லைன்னா கார் லோன் ஆகட்டும், இல்லைன்னா பிள்ளைங்களோட படிப்பு செலவுக்காகட்டும், இல்லைன்னா அத்தியாவசியமான மருத்துவ செலவுக்காகட்டும், இப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம கடன் வாங்கக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம முக்கியமாக எதை வச்சு வாங்குவோம்? நம்ம கிட்ட உள்ள அந்த ஜுவல் லோன், அதாவது நகைக்கடனை வச்சு தான் நம்ம வாங்கியிருப்போம். அந்த நகைக்கடனுக்கு நம்ம எவ்வளோதான் வட்டி கட்டினாலும் அடையவே மாட்டேன் அடப்படவே மாட்டேங்குது. திருப்பி நம்ம ஜுவல் ஆனது நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டேங்குதே, எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாலும் பணம் கட்டிக்கிட்டே இருந்தாலும் அதோட கெப்பாசிட்டி ஆனது வர மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டு, அதுக்கு இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை தான் கடன் அடைக்கிறதுக்கு நல்ல உகந்த நாள். எப்பவுமே வந்து செவ்வாய்க்கிழமைகள்ல கடனை திருப்பி கொடுத்து பாருங்க. நீங்க யாருக்கும் பணம் கொடுக்கறதா இருந்தா இந்த செவ்வாய்க்கிழமையை பயன்படுத்த வேண்டாம். கடன் அடைக்கிறதுக்கு இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது நல்ல நாள், உகந்த நாள். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது morning six to seven, evening seven to eight, இந்த டைமிங்ல உங்க கடனை திருப்பி செலுத்தி பாருங்க. சேம் டைம் நீங்க பேங்க்ல அப்படின்னா இது இந்த ஹோரையில நாங்க எப்படி செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கீங்க. பேங்க்ல செலுத்துறதுக்கு அந்த ஹோரை டைம் தேவையில்லை. செவ்வாய்க்கிழமையில நீங்க பேங்க்ல உள்ள லோன் அமௌண்ட்டை, ஹவுசிங் லோன் ஆகட்டும், வெஹிக்கிள்குள்ள லோன் ஆகட்டும், ஜுவல் லோன் ஆகட்டும், எந்த லோன் அமௌண்ட்னாலும் சரி, செவ்வாய்க்கிழமையில டியூஸ்டேல நீங்க பேங்க் லோனுக்கு அமௌண்ட்டை கட்டி பாருங்க. கண்டிப்பா கடனாகப்பட்டது சலசலன் மலமலன் உங்களோட கடன் அத்தனையும் அடைபட்டுரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.